தரிசனம் கண்டவர்க்கு மறுஜனனம் இல்லை, வரிசையுடன் அம்பலவன் வாழ்கின்ற தில்லை. தரிசனம் கண்டவர்க்கு மறுஜனனம் இல்லை, வரிசையுடன் அம்பலவன் வாழ்கின்ற தில்லை. இரவு பகல் இரவிடா ஏகரச பக்தி, இன்பமுறுமானந்தம் பொங்கி வரும் பக்தி. பரவி வரும் அவன் அருகில் அணிமாதி சித்தி, பணிந்து வந்து சிற்றம்பலத்தை வலம் சுற்றி. சொப்பனங்கொண்டி உலகில் தோன்றி வரும் வேதம் சொன்னதது நீ என்றபடியாகும் போதம். அற்புதம் மிருதங்கம் அது தாளமுரு கீதம், அனவரதம் திருநடனம் ஆடி வரும் பாதம். அல்லும் பகலோயாது அடியவர்கள் கோஷ்டி, அரஹரா என்ற மிருதவானபரை போட்டி. தில்லை வாழந்தனர்கள் கையெடுத்து கூப்பி, சிக்கனவே திரை திறந்து பரவடியை காட்டி. நஞ்சுண்ட கண்டனுக்கு கொன்றை மலர் சாற்றி, நல்ல திரு சாந்துணையும் அம்பிகையை போற்றி. குஞ்சித பாதம் தனது மனதில் உருவேற்றி, கோபால கிருஷ்ணன் தொழும் நடராஜமூர்த்தி.
பூவார் மலர் கொண்டு அடியார் தோழுவார் புகழ்வார் வானோர்கள். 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 மூவார் புறங்கள் எரித்த அன்று, மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தார். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தார். தூமாமழை நின்று அதிர வெறுவி தொருவின் நிறையோடும். தூமாமழை நின்று அதிர வெறுவி தொருவின் நிறையோடும். ஆமாம் பிணை வந்து, ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே.
ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே அண்ணா மலையாரே. எனைத்தோரூழி அடியார் ஏத்த இமையோர் பெருமானார் நினைத்துத் தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் உரை கோயில். கனைத்த மேதி காணாது ஆயன் கைமேல் குழல் ஊத அனைத்தும்.
ஏ உங்க வீடு எங்க இருக்குது? அங்க இருக்குதுங்க. அது சொந்த வீடா? ஆமாங்க, வீடு சொந்தம் தான். அந்த வீடு சொந்தம் தான், ஆனா இந்த கூடு சொந்தம் இல்லையா? இது என்ன வித்தை பாருங்களேன். இப்படிப்பட்ட வித்தையான உலகத்துலதாக சிக்கி கிடக்கிறோம். என்னதுதான், ஆனா என்னது இல்லை.
மறந்துடக்கூடாது. இந்த வீட்டை நீங்க என்ன பண்ணலாம், நல்லா சோப் போட்டு கழுவிக்கலாம், ஷாம்பு போட்டு தேய்ச்சிக்கலாம், இல்லைங்களா? வகை வகையாக அழகுபடுத்தி கொள்ளலாம், தப்பு இல்லை. ஆனா இது உங்களுக்கு சொந்தமானது அல்ல. ஏன்? ஒரு நாள் சாமி கும்பிட்டு விட்டுட்டு போயிடும். தரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா புல்டோசர் கொண்டு இடிக்கிற மாதிரி தான். காலன் வந்து நின்று என்ன பண்ணுவான், நீ கொடுக்குற மாதிரி தெரியல நானே எடுத்துக்கிறேன்னு எடுத்துட்டு போயிடுவான். சோ நாம எல்லாரும் ஒரு நாளைக்கு இந்த கூட்டை விட்டுட்டு போய்த்தாங்க ஆகணும். மறந்துடவே மறந்துடாதீங்க. அப்ப என்ன ஆகும்னு கேட்டா ஒருத்தரும் கூட வர மாட்டாங்க. உற்றார் யார் உளர் உயிர் கொண்டு போம் பொழுது குற்றாலத்துறை கூத்தன் நல்லால் நமக்கு உற்றார் யார் உளர். எந்த தாயும் வரமாட்டாங்க, எந்த தந்தையும் வரமாட்டாங்க, எந்த நண்பரும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. எத்தாயர் எத்தந்தை எச்சுற்றத்தார் எம்மா.
தொன்மை வினை, அதாவது தொன்மை கன்ம நெறி அறிந்து அதை கூட்டுவிப்பான் முதல்வன் அப்படின்னு படித்தோம். உயிர்கள் வினையை தாமே அறிந்து நுகராது. அப்போ அந்த தொன்மை கன்மம் அதை அறிந்து இறைவன் தான் என்ன பண்ணுவான், ஊட்டுவான் அப்படின்னு நம்ம முன்ன படித்தோம். அதே தான் இங்கேயும் சொல்ல போகிறார். ஆர் அறிவார், அவனை விட்டால் வேற யார் அறிய முடியும்? நமக்கு எது கொடுக்கணும் எது கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு உதாரணம் சொன்னால், ஒரு கை குழந்தை வச்சுருக்கிறீங்க. அந்த குழந்தைக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு யார் அறிவா? தாய் தான் அறிவாங்க. இன்னைக்கு இது கொடுக்கலாம் வேண்டாம் அப்படின்னு அந்த தாய் அறிந்து சில நேரங்கள் நல்லதை குழந்தை எடுத்துக்காது, சாப்பிட மாட்டேங்க. ஏன்? அதுக்கு இந்த லேஸ் போன்றது தான் ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். அட லேஸ்லாம் உடம்பு கெடுதலப்பா, சாப்பிடாதப்பா அப்படின்னா, ஆ எனக்கு அதான் பிடிச்சிருக்கு. ஒன்று வாங்கி தருவேன், ரெண்டாவது கேட்டால் ஓங்கி வச்சு விடுவேன், போ ஒன்று சாப்பிட்டில போ அப்படின்டுவான். திருப்பி நாளைக்கு கேட்டேன், நேற்று தாண்டா சாப்பிட்டேன். இல்லைப்பா அது நேற்று தானப்பா சாப்பிட்டேன் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு ஒன்று ஏதோ கேட்குறேன்னு உனக்காக தான் வாங்கி தரேன், எனக்கெல்லாம் அது வேற இருக்கு நல்லது சாப்பிடு. சரி நீங்கள் நல்லதாக ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வச்சுங்க. வாடா உட்கார் அப்படி பிடிச்சி சாப்பிட்றான் முதல்ல அப்படின்னு அவன் அப்படியே பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு அப்படின்னு சாப்பிடுவான். ஒரு நாளைக்கு அவனுக்கு அது புரியும், இது நல்லதுன்னு. அவனுக்கு வேண்டும் நினைக்கும் போது எப்படியாவது ஊட்டி விடுகிற நிலை பெற்றோருக்கு இருப்பது போலதாங்க சில நேரங்களில் சில விடயங்கள், சில தீவினையோ நல்வினையோ நமக்கு வேண்டும் என்றால் நீங்கள் விரும்பினாலும் விரும்பினாலும் ஊட்டி விட்டுருவான்.
தப்பிக்கணும் தப்பிக்கணும்னு நினச்சி நீங்கள் எங்கே இப்படி போகலாம் அப்படி போகலாம் அப்படி போனால் தப்பிச்சலன்னா எங்கே போனாலும் வாப்பா நான் அங்கே தான் இருக்கிறவான்னு பார்த்துக்குவார். ஆனால் நமக்கு இந்த நீங்கள் வந்து நாம் வினை கணக்கெல்லாம் பார்த்து கட்டமெல்லாம் பார்த்து இப்படியா அப்படியா ஏழரை மணிக்கு இது, ஒம்போதுக்கு அது, ராகு இருக்குது, யமகண்டம் இருக்குது, அது இருக்குது, நீங்கள் பார்த்து பார்த்து போனால் ரொம்ப கஷ்டம். ஒரே வேலை என்ன, பேயிருதோழி பங்கன் முடமுண்ட கண்டன் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டே இருந்தவன் வேலை போச்சு. நீங்கள் ஏன் அதை இதையும் பார்த்து உட்காந்துக்கிறீங்க? இது ஓரை எங்கே இருக்குது, யமகண்டம் எங்கே இருக்குது, ராகு, நமக்கு எதுக்கு அந்த வேலை? அவன் பாடு அது சிவா சிவா முருகா அப்படின்னு சாமி அவன் காப்பாற்று அப்படின்னு கூண்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. நம்ம அதை பார்க்காம மற்றதெல்லாம் பார்ப்போம். எனவே வினையை நாம் எவ்வளவு அறிந்தாலும் அது நம் அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. அடுத்த வினாடி நமக்கு என்ன வரும்னு தெரியாது. நமக்கு நாலு மணிக்கு வகுப்பு முடிச்சோம்னா நமக்கு என்ன செய்தி காத்திருக்குன்னு தெரியாது. ஏன் என்ன போனை ஆன் பண்ணாமல் வச்சுருக்குறோம். ஆன் பண்ண பிறகு தான் தெரியும். பட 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 படன்னு வந்து வாட்ஸ்அப்பில் உழுகும். ஐயோ பார்த்த பிறகு மகிழ்ச்சியாக இருக்க போதா வருத்தமாக இருக்க போதா என்ன வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் வரும், நாலு மணிக்கு மேலே ஃபோனை ஆன் பண்ணியும் வரும், அவ்வளோதான். அது மகிழ்ச்சி. புண்ணியம் பண்ணியிருந்தால் நல்ல செய்தியாக ஒரு வரும். கொஞ்சம் ஏதாவது முன்ன பின்ன இருந்ததுன்னா அதுக்கு தக்கவாறு வரப்போகுது. இவ்வளோ தானே செய்தி. எனவே செய்தது தான் வரும், செய்யாதது வராது. எனவே நீங்கள் வினையை ஆராய்ந்து பார்க்குறேன், வினையை செய்து பார்ப்போம், தடுத்து பார்ப்போம், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நம்ம விட வலிமையானது வினை. ஒன்றே ஒன்று, அவன்கிட்ட சரணடையணும், அடைஞ்சிட்டா போதும். வினையை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. இதுதாங்க நமக்கான உபாயம். நீங்கள் இறைவனிடத்தில் நல் உறவு கொண்டால் வினை கணக்கிலிருந்து பிழைப்பதற்கு வழி கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் அதை விட்டு வினையை ஆராய்ந்து பார்க்கணும். இத்தனை மணிக்கு வரும்னா நம்ம இத்தனை மணிக்கு இதை பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்பிக்க முடியாது. நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதான் இந்த பாட்டில் சொல்கிறார்.